இயேசு ாலே தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம் தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம் ஏசையா அறுபதாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய் உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார் ஐமேன் இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று ஆண்டவர் வாக்குத்தம் பண்ணுகிறார் இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை உன் இருதயத்தை பல அதிசயங்களை செய்து சந்தோஷப்படுத்துவேன் என்று ஆண்டவர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார் இன்றைக்கும் என்னுடைய இருதயம் காயப்பட்டு விடுகிறது சின்ன தோல்வியை தாங்க முடியல சின்ன வழியை தாங்க முடியல ஏமாற்றத்தை தாங்க முடியல இந்த இருதயமானது சகல காரியங்களையும் யோசித்து சிந்தித்து அநேக நேரங்களில் இந்த இருதயத்தை தேற்றுவதற்கு ஆள் இல்லாமல் இந்த இருதயம் கைவிடப்பட்ட நிலைமையில அடிக்கடி சோர்ந்து போவதுண்டு சொல்லுகிற வார்த்தை நாத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய் ஏன் எனக்குள் தியங்குகிறாய் அவனுடைய சிந்த அவனுடைய இருதயத்தை பார்த்து தாவிது சொல்லுகிற வார்த்தை ஏன்னா இது அடிக்கடி கலங்கக்கூடியது இந்த இருதயத்தை தான் சத்துரு அடிக்கடி அவன் தொட்டு அநேகருடைய வாழ்க்கையை பாழாக்கி போட்டு விடுகிறான் எங்க ஒரு ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் முதல்ல வேதனைப்படுவது இருதயம்தான் இருதயத்துல தான் நிறைய காரியங்கள் ஸ்டோரேஜ் ஆகி இருக்குது கடந்த வருஷத்துல வந்த பிரச்சனை நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்த பிரச்சனை கைவிடப்பட்ட நிலைமை நம்பிக்கை துரோகம் நிறைய கஷ்டம் நிறைய காரியங்களை இந்த இருதயம் அந்த வழி வேதனைகள் அந்த ஏற்றத்தாழ்வுகள் குறைவுகள் சோத்துரும் அந்த ஏமாற்றங்கள் அத்தனை வழியும் இந்த இருதயம் சுமந்து அநேக நேரங்களில் தூங்க முடியாம சாப்பிட முடியாம இந்த இருதயம் வேதனைப்பட்டுக் கொண்டே இருக்கும் ஒரு ஏக்கத்தோடு எனக்கு ஒரு அதிசயம் நடந்துராதா இந்த ஒரு நடந்து ஜோம் பண்றேனே இவ்வளவு காரியங்கள் செய்யறேன் இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை அப்படிப்பட்ட நிலமையில இந்த சத்தத்தை கேட்கிறீங்கன்னா உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார் உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கிற அளவுல சில அதிசயத்தை நான் செய்வேன் வாக்கு தான் ஒரு அதிசயத்தை உங்க இருதயம் சந்தோஷம் அடையக்கூடிய அளவிற்கு கத்தர் ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய போகிறா உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில உங்க கையின் பிரயாசத்துல உங்க குடும்ப வாழ்க்கையில உங்க எதிர்கால கனவுல உங்களுக்கு வர வேண்டிய வேலை உங்களுக்கு வர வேண்டிய உயர்வு அத்துணை காரியத்திலும் உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கிற அளவிற்கு ஒரு பெரிய அற்புதத்தை இயேசு உங்களுக்கு செய்ய போகிறார் ஆமைன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க இதுவரை பார்க்காத ஒரு தெய்வீக மகிழ்ச்சி உங்கள் மேல் இறங்கி வரப்போகிறது சோத்ரம் ஏசாயில வாசிக்கிறோம் சஞ்சலமும் தவிப்பும் போகும் நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும் இந்த சத்தத்தை கேட்கும் பொழுதே உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கிற அளவிற்கு ஒரு பெரிய அற்புதத்தை கத்த செய்ய போகிறார் கடந்த நாட்களில் எவைகளுக்காய் அழுதீர்களோ எவைகள் வேண்டும் எது நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு அழுது புலம்பினீர்களோ அந்த நான் உன் இருதய சந்தோஷப்படுகிற அளவிற்கு சில அற்புதத்தை செய்ய போகிறேன் ஓ புய்ஸ் காட் லூயா இந்த வார்த்தை இப்படி யோசித்து பாருங்க சோத்ரோம் அந்த கடைசி செகண்ட்ல ஆப்ரஹாம் ஈசாக்கை வெட்ட கைய ஓங்கும் பொழுது பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில் தோத்திரம் அவனுடைய இருதயம் எப்படி இருந்திருக்கும் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க அந்த ஃபியூ செகண்டில் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அந்த பிளானையே மாற்றிட்டாரு அவன் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து எவ்வளவு அவன் இருதயம் பூரித்து இருக்கிறோம் இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சமாதானத்தை தரப்போகிறார் அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை தரப்போகிறார் புதிய ஏற்பாட்டுல இளைய குமாரன் திரும்பி தகப்பனிடத்திற்கு வரும் பொழுது பைபிளில் வாசிக்கிறோம் தூரத்தில் வருகிற தன் மகனை கண்டு வேகமாய் ஓடி கட்டி பிடித்து அடித்து அவனுக்காய் சொத்துகிறோம் அவனுக்கு புது வஸ்திரங்கள் பாதரைச்ச அவனுக்கு அத்துணை காரியங்களை செய்து வீட்டில் ஒரு பெரிய விருந்தே நடக்குதான் அதான் அந்த இருதயம் பூதிக்கு பூரிக்கிற ஒரு அனுபவம் இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தை கத்த தீக்கரசமாக சொல்லுகிறேன் அப்படிப்பட்ட பூரிப்பு உங்கள் இருதயம் பார்க்க போகுது காட் அண்ணாளுக்கு தேவனுடைய வார்த்தை வந்த மாத்திரத்தில் பின்பு அவள் இருக்கவில்லை அப்படிப்பட்ட சமாதானத்தினால அப்படிப்பட்ட சந்தோஷத்தினால உங்கள் இருதயம் பூரிக்க போகிறது இனி உங்க பிள்ளைகளை நினைச்ச நீங்க அழமாட்டீங்க இனி உங்க எதிர்காலத்தை நினைச்சா நீங்க அழமாட்டீங்க இனி உங்க உங்க பினான்சியல் உங்க கடன் பிரச்சனை நினைச்சா நீங்க அழமாட்டீங்க காரணம் உங்க இருதயம் பூரிக்கிற அளவுக்கு தேவன் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்த போகிறா நித்திய மகிழ்ச்சி உங்க மேல இறங்கி வரப்போகிறது கண்களை மூடி என்னோடு சேர்ந்து ஜபிக்க ஆரம்பிங்க நீங்க ஜபிக்க செபிக்க இதுவரை பார்க்காத ஒரு விசேஷித்த மகிழ்ச்சியின் அபிஷேகத்தினால் உங்கள் இருதயத்தை கத்தர் பூரிக்க செய்ய போகிறார் ஏசுவின் நாமத்தினால இந்த சத்தத்தை கேட்கிற என் ஜனத்திற்காய் வருகிறேன் இருதயத்தில் யாராரெல்லாம் நொறுக்கப்பட்டு நொறுங்குண்ட இருதயத்தோடு இந்த சத்தத்தை கேட்கிறார்களோ அப்படி இருதயத்தை கத்தர் காயம் கட்டி சில அதிசயத்தை அற்புதத்தை செய்து நீர் பூரிப்பாக்குவீராக என்று நாங்கள் செபிக்கிறோம் இந்த வார்த்தையின் வல்லம் அற்புதத்தை செய்யட்டும் ஏ இசுக்கு மூலம் ஷபிக்கிறோம் ஷபம் கேளும் நல்ல பிதாகவே ஆமேன் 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 பிரைசல நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள் இதுவரை பார்க்க முடியாத சந்தோஷத்தினால் உங்கள் இருதயம் நிரம்ப போகிறது செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அவங்க லைஃப்லையும் ஒரு பெரிய மாற்றத்தை திரட்டும் ஆமேன் பிரைஸ் காட் பிளஸ் யூ